ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்துட்டு இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த செடி இருந்துச்சுன்னா வீடு பக்கம் ஃபுல்லாவே சரியான மணமா இருக்குங்க. நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்த இந்த செடியை தாங்க பார்க்க போறோம். என்ன செடி அப்படின்னு சொன்னா மின்ட் துளசிங்க. இந்த துளசி நம்ம வந்துட்டு நார்மலாவே ஒவ்வொரு இலையை நம்ம பறிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவு நல்லா இருக்குங்க. இது என்ன வாசனை இருக்கும் அப்படின்னு சொன்னா, இது புதினா, அப்புறம் வந்துட்டு விக்ஸ் மிட்டாய் இருக்கு இல்லையா, விக்ஸ் மிட்டாய், அதுக்கடுத்து துளசி, இந்த மூன்று சேர்ந்த கலவை தாங்க அந்த செடி. அந்த இலைய பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தொண்டையில வந்துட்டு அந்த சாறு இறங்கும் போதே அவ்வளவு நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு இப்ப வீடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த செடி வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த ஏரியாவே கமகமகம்னு அப்படி ஒரு வாசனையா இருக்குங்க. நம்ம எப்படி இந்த புதினா செடி வச்சிருந்தோம்னாக்கா எப்படி அந்த வாசனையை நல்லா ஒரு அந்த இடத்துக்கிட்ட போனோடனே ஒரு நல்ல வாசனை வரும் பாத்தீங்களா. துளசி செடி வச்சிருந்தாலும் வரும் பாருங்களேன். மாங்கண்டு, வாழைக்கன்று, இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சிருந்தா வரும் பாத்தீங்களா. அந்த வாசனை வந்துட்டு இந்த செடிக்கும் வந்து வருங்க. அந்த வாசனை மாதிரியே இது இந்த மின்ட்டு துளசியோட வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த ஏரியா கிட்ட நான் இப்ப இங்க இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த பால்கனிக்கு வந்துட்டேன்னு சொன்னாலே அப்படி கமகமான அப்படி ஒரு வாசனை அடிக்குங்க. இதே நம்ம வீட்டுக்குள்ள ஒரு தொட்டியில வச்சோம் அப்படின்னு சொன்னாலுமே அவ்வளவு நல்லா இருக்கும். அதுவும் போக இந்த வெயில் அடிக்கும் போது நம்ம வெளியில எடுத்து வந்து வச்சுக்கலாங்க. நான் அந்த மாதிரி வந்துட்டு ஹால்ல ஒரு பவுல்ல போட்டுட்டு மண்ணு போட்டு கொஞ்சமா மண்ணு போட்டு வச்சிருக்கேங்க. வெயில் அடிக்கும் போது இங்க கொண்டாந்து பால்கனில எடுத்து கொண்டாந்து வச்சுக்குவேன். இந்த செடி எப்பவுமே இங்கதாங்க இருக்கும், பால்கனில தான் இருக்கும். இது வந்துட்டு சளி, இருமல், அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா தொண்டை கரகரப்பு, நுரையீரல் நாள்பட கட்டியிருக்கு பாத்தீங்களா சளி, அந்த மாதிரி சளியெல்லாம் வந்துட்டு இருக்கடம் தெரியாம ஆக்கிருங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா நம்மளுக்கு இப்ப ரொம்ப மனசு கவலையா இருக்கு, அப்படியே மனசு உடஞ்சு போயிருக்கும். அந்த டயத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இலைகளை பாத்தீங்கன்னா ஒரு 4-5 இலைகளை மென்னு சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு புத்துணர்ச்சியா நம்ம எதுக்காக கவலைப்பட்டோன்றதே நம்மளுக்கு மறந்து போகும். அந்த அளவுக்கு வந்துட்டு மனசு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணும் இந்த செடி. இந்த இலைகள் வந்துட்டு அவ்வளவு ஒரு நல்ல நிறைந்ததுங்க, நல்ல விஷயங்கள் நிறைந்தது. இது வந்துட்டு எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க குடியிருந்தாங்க. அவங்க கிட்ட வந்துட்டு வச்சிருந்தாங்க அந்த செடி. அவங்க வந்து இந்த தள்ளு வண்டியில நர்சரி செடியெல்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு அதுக்கு பின்னாடி அவங்க எங்கெங்கேயோ தேடி பார்த்திருக்காங்க, கிடைக்கல. ஆனா வந்துட்டு ஒரு செடி மட்டும் வாங்கி இருந்திருக்காங்க, அது வாடி போச்சாமா. சரி, ஐயோ இப்படி ஒரு செடியை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மெனக்கட்டு சென்னையில தேடி இருக்காங்க, பெங்களூர்ல தேடி இருக்காங்க, எல்லா இடத்துலயுமே தேடி இருக்காங்க. ஆனா இந்த செடி மட்டும் கிடைக்கவே இல்லையாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த செடி வாடி போச்சு இல்லையா, அந்த வேர்லயே வந்து துளிர் விட்டு திரும்பி வர ஆரம்பிச்சிருச்சா. அவங்க கிட்ட அடுத்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அவங்க கிட்ட இருந்துதான் அந்த செடி வந்துட்டு நான் ஒரு செடி வாங்கி வச்சேங்க. இந்த ஒரு தொட்டியில பாருங்க நான் வச்சிருக்கேன். ஆனா வந்துட்டு ஒரு சில டைம்ல வந்துட்டு இது வந்து மொத்தமும் காஞ்சு போயிருங்க. ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டு இருக்க நேரத்துல நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிரும் இந்த செடி. அந்த காஞ்சு போன அந்த வேர் பகுதியில இருந்துட்டு இந்த செடி வர ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருந்தது இந்த. ஆனா இந்த இதுகளுக்கெல்லாம் நான் சொல்றேன் இல்லையா, ஆனா இன்னும் இதுக்கு கண்ணுக்கு தெரியாம இன்னும் எத்தனை மருத்துவ குணங்கள் இதுல நிறைஞ்சிருக்குன்னே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அருமையான செடி இது. இது வந்துட்டு
என்னோட லைஃப்பில் நான் உயிரோடு இருந்துட்டு இந்த செடியை மட்டும் நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான செடி இது. எவ்வளவோ நான் செடி வளர்த்தாலும் மாங்கண்டு, கொய்யாக்கண்டு, வாழைக்கண்டு, கரும்பு இதெல்லாமே நாங்கள் போட்டு வளர்த்துருந்தாலும், ஆனால் இந்த ஒரு செடியை மட்டும் நான் வந்துட்டு என்னோட லைஃப்பில் வந்துட்டு நான் மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான செடி இது. உங்களுக்கு எங்கேயாச்சும் கிடைச்சிச்சு, இது வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுங்க. அப்படி கிடைச்சாலும் ஒரிஜினலான செடி கிடைக்க மாட்டேங்குது. வேற கொஞ்சம் வேற ஃப்ளேவரில் தான் கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த செடியை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து என்னென்ன வாசனையில் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஒரிஜினல் செடி வந்துட்டு புதினா, அடுத்து மிக்சி மிட்டாய், அடுத்து வந்துட்டு துளசி. இது மூன்று சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இந்த செடி கிடச்சுன்னா கட்டாயம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க.